நம்மை வளர்த்தவர்கள், நம்மை சட்டமன்ற நாடாளுமன்ற உருவாக்கியவர்கள், அமைச்சராக உருவாக்கியவர்கள், ஒரு சாதாரண தொண்டன் கூட முதலமைச்சராக வர முடியும் என்று இந்த கழகத்தை பக்குவமாக கொண்டு சென்றவர்கள், ஒரு தொண்டன் கூட கழகத்தின் உச்சபட்ச பதவிக்கு வர முடியும் என்று நம்மையெல்லாம் பக்குவமாக வளர்த்தவர்கள், அந்த வளர்த்தவர்களுக்கு, நம்மை ஆளாக்கியவர்களுக்கு துரோகம் செய்கின்ற நிலைதான் இப்பொழுது இருக்கிறது. இந்த நிலை நீடிக்கலாமா? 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 நீடிக்க கூடாது. அதற்காகத்தான் நாம் இன்று தமிழ்நாடு முழுவதும் மாவட்டந்தோறும் கழக தொண்டர்களே, தொண்டர்களே, உங்களுடைய உரிமையை பறித்த நாசகார கும்பலுக்கு சரியான பாடம் புகட்டுங்கள் என்று சொல்வதற்காகத்தான் நாங்கள் இங்கு வந்திருக்கிறோம்.